அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் Annai Samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அன்னை சமையலில் பார்க்க போகிறது பச்சை பயிறு குழம்பு. இதை பச்சை பயிர் சாம்பார்னு கூட சொல்லலாம். இது இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சை பயிரை ஏழு மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், நாலு பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அடுத்தது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்க போகிறது இல்லைங்க, அதனால் ரெண்டு தக்காளி போடுறேன். நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் ஒரு தக்காளியாக குறைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. அடுத்தது ஒரு கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கத்திரிக்காய். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் காய்கறி இல்லாமல் கூட செய்யலாங்க. உங்களுக்கு விருப்பமான காய்கறி கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கேரட்டும் கத்திரிக்காயும் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கேரட்டும் கத்திரிக்காயும் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவிலே இருக்கட்டும். திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பயிறு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Annai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.